வணக்கம். நம்ம எல்லாருமே ஒரு முக்கியமான ஆன்லைன் மீட்டிங்ல இருப்போம், இல்லனா பரீட்சை எழுதிட்டு இருப்போம். திடீர்னு கரண்ட் போகும். இன்வெர்டர் ஆன் ஆகுறதுக்குள்ள நம்ம வைஃபை ரூட்டர் ரீசெட் ஆயிடும், கனெக்ஷன் போயிடும். ரொம்ப எரிச்சலா இருக்கும் இல்லையா?
நிச்சயமா, இது ரொம்ப பொதுவான ஒரு பிரச்சனை.
ஆனா இந்த அனுபவத்தையே மாத்தக்கூடிய ஒரு தொழில்நுட்பத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா விவாதிக்க போறோம். மின்வெட்டு நடந்ததையே நம்ம கவனிக்க முடியாத அளவுக்கு ஒரு மாற்றம்.
வணக்கம். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். முன்னாடிலாம் கரண்ட்டுங்கிறது வெறும் லைட்டுக்கோ ஃபேனுக்கோ தான். ஆனா இப்போ அப்படி இல்ல. நம்மளோட டிஜிட்டல் வாழ்க்கை, வேலை, படிப்பு, பாதுகாப்புன்னு எல்லாமே அதை நம்பிதான் இருக்கு. அந்த சின்ன தாமதம் கூட பெரிய பாதிப்புகளை உண்டாக்கலாம். சோ அந்த தாமதத்தோட விளைவுகள் என்ன, அதை எப்படி இந்த புது டெக்னாலஜி சரி பண்ணுதுன்னு விரிவா பார்க்கலாம்.
சரி, அப்போ விஷயத்துக்கு வருவோம். பெரும்பாலான வீடுகள்ல இன்வெர்டர் இருக்கு. ஆனாலும் கரண்ட் போனா சில வினாடிக்கெல்லாம் நின்னு திரும்ப ஆன் ஆகுறத பாக்குறோம். ஏன் இந்த தாமதம்?
ம் இத தான் ஸ்விட்ச் ஓவர் நேரம், அதாவது ஸ்விட்ச் ஓவர் டைம்னு சொல்லுவாங்க. மெயின் பவர் கட் ஆனதை சென்ஸ் பண்ணி பேட்டரி பவருக்கு மாற இன்வெர்டர் எடுத்துக்கிற நேரம் தான் அது. பாரம்பரிய இன்வெர்டர்கள்ல இந்த தாமதம் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும்.
இந்த சின்ன தாமதத்தால என்னென்ன பெரிய பாதிப்புகள் வருது? சும்மா வைஃபை ரீசெட் ஆகுறது தானே?
இல்ல இல்ல, அதையும் தாண்டி நிறைய இருக்கு. இப்போ இருக்கிற டிஜிட்டல் உலகத்துல இதோட விளைவுகள் ரொம்ப அதிகம். முதல்ல வேலை, படிப்பு, ஆன்லைன் பரீட்சை பாதியில நின்னுடும். முக்கியமான வீடியோ கால் கட் ஆகிடும். நீங்க சேவ் பண்ணாத டேட்டா மொத்தமா அழிஞ்சு போக வாய்ப்பு இருக்கு.
அது ரொம்ப பெரிய பிரச்சனை.
அப்புறம் ராத்திரியில AC மாதிரி சாதனங்கள் நின்னு திரும்ப ஆன் ஆகும்போது தூக்கம் கெட்டு போயிடும்.
ஆமா, அந்த சத்தத்திலே முழிப்பு வந்துடும்.
மிக முக்கியமா சிபேப் மிஷின்ஸ், ஆக்சிஜன் கான்சென்ட்ரேட்டர்ஸ் மாதிரி மருத்துவ உபகரணங்களுக்கு தடையற்ற மின்சாரம் ரொம்ப அவசியம். இந்த தாமதம் அதோட செயல்பாட்டையே பாதிக்கும்.
பாதுகாப்பு கேமராக்கள் கூட ஆஃப் ஆகிடும் இல்லையா?
ஆமா, அதுவும் சில நிமிஷங்களுக்கு ஆஃப்லைன் போயிடும். அதே மாதிரி லிஃப்ட்ல போகும்போது கரண்ட் போனா இந்த தாமதத்தால மக்கள் உள்ள மாட்டிக்கிற அபாயம் கூட இருக்கு.
ஓ, அப்போ விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமா போகுது. இந்த எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கரண்ட் போனதே தெரியாம இருக்கிறது தான். இந்த PuREPowerHomeனு சொல்ற தொழில்நுட்பம் இதை எப்படி சாத்தியமாக்குது?
இங்க இருக்கிற முக்கியமான அம்சம் கிட்டத்தட்ட பூஜ்ய தாமதத்துடன் மாறுதல், அதாவது ஜீரோ லேக் டிரான்சிஷன். இது வந்து மில்லி வினாடியை விட குறைவான நேரத்துல நடக்கும் ஒரு விஷயம்.
மில்லி வினாடியை விட குறைவா?
ஆமா, அதனால உங்க எலக்ட்ரானிக் சாதனங்கள் கரண்ட் போனதே உணராது. வைஃபை ரூட்டர்ஸ், கம்ப்யூட்டர்ஸ் எதுவுமே ஆஃப் ஆகாது. உங்க ஆன்லைன் வேலைகள் அப்படியே தொடரும்.
இது கேட்கவே நல்லா இருக்கு. ஆனா AC, லிப்ட், கீசர் மாதிரியான அதிக பவர் தேவைப்படுற சாதனங்களை இது எப்படி உடனே இயக்குது? பொதுவா இன்வெர்டர்ஸ் அதுக்கு கொஞ்சம் சிரமப்படுமே.
ஆ, இங்க தான் ப்ரிடிக்டிவ் ஸ்மார்ட் ஏஐ, அதாவது ப்ரிடிக்டிவ் ஸ்மார்ட் ஏஐ தொழில்நுட்பம் உள்ள வருது.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸா? ஒரு இன்வெர்டர் இல்லையா?
ஆமா, இது வந்து உங்க வீட்ல இருக்கிற மின்சுமையை தொடர்ந்து கண்காணிக்கும். அதாவது உங்க லோட மானிட்டர் பண்ணிட்டே இருக்கும்.
ஓகே.
எப்போ அதிக பவர் தேவைப்படும்னு அது முன்கூட்டியே கணிச்சு அதுக்கேத்த மாதிரி பவரை ஒதுக்கி தயாரா வச்சுக்கும். இதனால எந்த விதமான அழுத்தமும் இல்லாம அந்த மாற்றம் நடக்கும்.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. இந்த ப்ரிடிக்டிவ் ஏஐ பத்தி இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
அது எப்படி நம்மளோட தேவையை முன்கணிக்குது?
இது வந்து ஒரு விளம்பர வார்த்தை மட்டும் இல்ல, இதுதான் இந்த சிஸ்டமோட மூளையா வேலை செய்யுது. இந்த ஏஐ உங்க வீட்ல நீங்க எப்படி கரண்ட் பயன்படுத்துறீங்கன்றதை கத்துக்கும். அதாவது உங்க யூசேஜ் பேட்டர்ன்ஸ்.
Usage patterns.
ஆமா. உதாரணத்துக்கு தினமும் காலையில ஏழு மணிக்கு கீசர் ஆன் ஆகும். அதே நேரம் கிச்சன்ல மைக்ரோவேவ் ஓடும்னு அது கத்துக்கும். ஒவ்வொரு சாதனம் ஆன் ஆகும்போது அது ஒரு தனித்துவமான மின்சார கையொப்பத்தை, அதாவது எலக்ட்ரிக்கல் சிக்னேச்சரை உருவாக்கும். அதை இது அடையாளம் கண்டுக்கும்.
ஓஹோ, ஒரு கால்பந்து கோல் கீப்பர் மாதிரி பந்த உதைக்கிறவங்களோட ஸ்டைல வச்சு பந்து எந்த பக்கம் வரும்னு கணிக்கிற மாதிரி இல்லையா?
மிகச்சரியான உவமை, கரெக்ட். அதுதான் இங்க நடக்குது. இந்த ஏஐ உங்க பழக்க வழக்கங்களை கத்துக்கிட்ட பிறகு ஒரு பெரிய லோடு வரப்போகுதுன்னு அதுக்கு முன்னாடியே தெரியும்.
அப்படியா?
இல்லன்னா மெயின் கிரிட்ல கரண்ட் போறதுக்கு முன்னாடி வர்ற அந்த சின்ன வோல்டேஜ் சரிவை, அதாவது வோல்டேஜ் சாக உணர்ந்த உடனே பவர் கட் ஆக போகுதுன்னு யூகிச்சிடும்.
ஓ.
உடனே இன்வெர்டர் சர்க்கியூட்டை தயார் நிலையில வச்சிடும். அதாவது பிரச்சனை வந்தப்புறம் செயல்படாம வரப்போறத உணர்ந்து முன்னாடியே தயாராகுது.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு பயனரா என் அன்றாட வாழ்க்கையில இது என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும்?
இது வந்து powerbackup பத்தின உங்க அனுபவத்தையே முழுசா மாத்திரும்.
எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களா?
இப்ப காலை நேரங்கள்ல கிச்சன்ல வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, மிக்ஸி மைக்ரோவேவ்னு ஓடிட்டு இருக்கு. கரண்ட் போனாலும் எதுவுமே நிக்காது. உங்க காலை நேர வேலைகள்ல எந்த தடையும் இருக்காது.
சரிதான்.
பாதுகாப்பு கேமரா, பேபி மானிட்டர்ஸ்லாம் இருபத்தி நாலு மணிக்கும் ஓடும். இது உங்களுக்கு ஒரு மன அமைதியை கொடுக்கும்.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
அப்புறம் workfromhome, தடையற்ற இணைப்பு கிடைக்கும்போது உங்க முக்கியமான கிளையண்ட் மீட்டிங்ஸ், பிரசன்டேஷன்ஸ் எல்லாமே பாதுகாப்பா இருக்கும்.
இனிமே சாரி கரண்ட் போயிடுச்சுன்னு சொல்ல தேவையில்ல.
நிச்சயமா. அப்புறம் அந்த லிஃப்ட் பாதுகாப்பு. அடுக்குமாடி குடியிருப்புகள்ல இருக்கிறவங்களுக்கு கரண்ட் போகும்போது லிஃப்ட்ல மாட்டி போவோமோன்ற பயம் இனிமே இருக்காது.
அப்போ இது வெறும் வசதி மட்டும் இல்ல, பாதுகாப்பு, மன அமைதி ரெண்டையுமே உறுதி செய்யுது. கரண்ட் இல்லாதப்பவும் வாழ்க்கை நிக்காம ஓடுது.
கரெக்ட். நாம பார்த்ததுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த உடனடி மாறுதல் தொழில்நுட்பங்கிறது மின்வெட்டை சமாளிக்கிறது மட்டும் இல்ல, அதை நம்ம வாழ்க்கையிலிருந்து கண்ணுக்கு தெரியாததா மாத்துது. இது நம்ம டிஜிட்டல் வாழ்க்கைய உடையாம பாதுகாக்குது.
இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. இன்னைக்கு நம்ம இந்த தடையற்ற மின்சாரத்தை ஒரு மேம்பட்ட வசதியா, ஒரு ஆடம்பரமா பாக்குறோம். ஆனா நம்ம வீடுகள்ல இன்னும் அதிகமா ஸ்மார்ட் சாதனங்கள் வரும்போது இது மாதிரி கண்ணுக்கு தெரியாத powerbackup ஒரு ஆடம்பரமா இல்லாம எதிர்காலத்துல ஒரு அடிப்படை தேவையா மாறுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.